சிந்தித்து பார். நீ யார்? நீ யார்? ஆரம்பத்திலே நீ எப்படி இருந்தாய்? இப்பொழுது எப்படி இருந்து கொண்டிருக்கிறாய்? நாளை எப்படி போக போகிறாய்? சுட்டிக்காட்ட இருக்கிறார்கள் அறிஞர் பெருமக்கள். சொல்லுகிறார்கள், நேற்று நீ எப்படி இருந்தாய்? நாற்றம் எடுக்கக்கூடிய, வீச்சம் எடுக்கக்கூடிய உன்னுடைய ஆடையிலே அல்லது உனது மனைவியினுடைய ஆடையிலே சிந்த சிதறிவிட்டால் வீசுகிற நாற்றம் எடுக்கக்கூடிய விந்துவாக இருந்தாய். நேற்றைய வாழ்க்கை இது, நேற்றைய படைப்பு இது, நேற்றைய உருவம் இது மனிதனுக்கு. அந்த விந்து தாயினுடைய கருவறைக்குள் செல்லாமல் வெளியே இருந்து விட்டால் இது என்ன வீசுகிறது நாறுகிறது என்று அந்த ஆடையை தண்ணீர் விட்டு சுத்தம் செய்கின்றோம், வாசனை பொருள்களை இட்டு மாற்று வாசனை ஏற்றுகின்றோம். அப்படிப்பட்ட நிலையில்தான் நீ இருந்தாய் நேற்று. என்ன பெருமை உனக்கு? என்ன பெருமை உனக்கு? இன்றைய சூழ்நிலையை நினைத்து பார். இன்றைய சூழ்நிலையிலே உனது நிலை என்ன? அழகிய கண்கள், அழகான விழிகள், கேட்கும் புலன்கள், ஐம்புலன்கள், செவிகள், தொட்டுணர்வும் புலன்கள், இப்படியெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடை உன்னுடைய வெளித்தோற்றத்தில் இருக்கிறது. ஆனால் உன்னுடைய உள் தோற்றம் எப்படி இருக்கிறது தெரியுமா? மலஞ்சலத்தை சுமந்து கொண்டு அலையக்கூடிய நடமாடும் கக்கூஸ் சொல்லுகிறார்கள், சுட்டி காட்டுகிறார்கள் மனிதனுடைய நிலையை. நாம் நம்மை நினைத்து பார்க்க வேண்டும். நாம் இப்படி அலங்காரமான ஆடைகளை போட்டு இங்கே அமர்ந்து கொண்டு இருக்கிறோம், நறுமணங்களை பூசிக்கொண்டு இங்கே அமர்ந்து கொண்டு இருக்கிறோம். நமது உள்புறம் எப்படி இருக்கிறது என்று அறிஞர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். நீ யார்? நடமாடும் அசுத்த கோளரை. உனது வயிற்றிலே என்ன இருக்கிறது? சிறுகுடலிலே என்ன இருக்கிறது? பெருங்குடலிலே என்ன இருக்கிறது? உன்னுடைய மூத்திர பையிலே என்ன இருக்கிறது? நினைத்து பார் மனிதா, நினைத்து பார். நீ எப்படி பெருமைப்பட முடியும்? என்ன பெருமை உனக்கு இருக்கிறது? நீ மனுவாக பிறப்பதற்கு முன்பும் நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு நீராக இருந்தாய். மனுவாக பிறந்த பின்பு நாற்றங்களை சுமந்து நடமாடக்கூடியவனாக இருக்கிறாய். என்ன பெருமை இருக்கிறது? நாளைய நிலை என்ன உனக்கு? நாளைய நிலை என்ன? நாளை உனது மூச்சு துவாரத்திலே, மூக்கு துவாரத்திலே ஓடி நடமாடக்கூடிய அந்த மூச்சு காற்று நிறுத்தப்பட்டு விட்டால், வெளியே சென்ற மூச்சு காற்று வெளியேவே நிறுத்தப்பட்டு விட்டால் உன்னுடைய நிலை என்ன? செத்து கிடக்கக்கூடிய மையத்.
இதுதான் உன்னுடைய நிலை. அப்பொழுது என்ன ஆகும்? பெயர் சொல்ல மாட்டார்கள். ஜனாசாவை எப்பொழுது எடுக்கப் போகிறோம், உமர் ஜாஃபரை எப்பொழுது எடுக்கப் போகிறோம் என்று எவனாவது சொல்லுவானா? யாராவது சொல்லுவார்களா? கட்டிய மனைவி சொல்லுமா? பெற்ற பிள்ளை சொல்லுமா? பெற்றெடுத்த தாய் சொல்லுமா? உடன் பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கை சொல்லுவார்களா? ஜனாசாவை எப்பொழுது எடுக்கப் போகிறோம், ஜனாசாவை எப்பொழுது எடுக்கப் போகிறார்கள்? இதை எந்த அளவிற்கு வைத்திருக்க முடியும்? எத்தனை நாளைக்கு புடம் போட்டு வைத்திருக்க முடியும்? எத்தனை மணி நேரங்கள் ஐஸ் பாக்ஸிலே இதை அடைத்து வைத்திருக்க முடியும்? தூக்கி வீச வேண்டிய பொருளாக ஆகிவிடுகிறோம். மண்ணிலே புதைக்கக்கூடிய பொருளாக ஆகிவிடுகிறோம். யாருக்குமே தேவையற்ற பொருளாக அது போய்விடுகிறது. நடமாடும் நேரத்திலே இதே கண்கள் தான் இருந்தது. இப்பொழுது மையத்தாக கிடக்கும் பொழுதும் அதே இரு துண்டு சதை துண்டு அந்த உடம்பிலே இருக்கத்தான் செய்கிறது. மனிதனாக இருக்கும் பொழுது இதே இரண்டு செவிகள் தான் இருந்தது. இப்பொழுது கேட்க முடியாத வகையிலே அந்த உருவம் நமது உடலிலே ஒட்டி கொண்டே இருக்கிறது. நடமாடிக்கொண்டே இருக்கும் பொழுது கையை தூக்கினோம், போட்டோம், நடந்தோம், நின்றோம், அமர்ந்தோம். ஆனால் இப்பொழுது அந்த செயல்பாடுகள் இல்லை. இருந்தாலும் அந்த கையும் காலும் கண்ணும் மூக்கும் காதும் அந்த உடம்பிலே தான் ஒட்டி கொண்டே இருக்கிறது. நேற்று இருந்த மதிப்பு அந்த உடம்புக்கு இன்றைக்கு எங்கே? நேற்று இருந்த அந்த பாசம், பிணைப்பு, அதை தொடுவதற்கு கூட எத்தனை பேர் அஞ்சுகிறார்கள்? ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கு கூட எத்தனை பேர் அஞ்சுகிறார்கள்? அதனுடைய அருகாமையில் செல்லுவதற்கு கூட எத்தனை பேர் பயப்படுகிறார்கள்? அடக்கியதற்கு பின்பு கூட நமது பின்னால் வந்துவிடுமோ என்று எத்தனை பேர் அஞ்சுகிறார்கள்? அப்படிப்பட்ட தேவையில்லாத பொருளாக ஆகிவிடுகிறாயே மனிதா, உனக்கு என்ன பெருமை இருக்கிறது? வாழ்க்கையிலே உனக்கு என்ன பெருமை இருக்கிறது? சிந்தித்து பார் மனிதா. ஆரம்ப நிலையும் சரியில்லை, நடமாடிக்கொண்டிருக்கும் பொழுதும் உள்புறம் சரியில்லை, நடமாட்டம் நின்ற பின்பும் இப்பொழுது நேரம் காலம் சரியில்லை. இப்படிப்பட்ட நிலை இதுதான் மனித சிந்தனைக்கும் இறைவனுடைய சிந்தனைக்கும் உட்பட்டது, அப்பாற்பட்டது. இவைகள் இரண்டுக்கும் முடிச்சு போட்டு பார்க்கக்கூடிய ஒரு நிலைதான் இஸ்லாமிய அடிப்படை. இஸ்லாமிய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் திருமறையின் தெளிவுரைகளையும் நபிமணியின் வாழ்க்கை முறைகளையும் ஷரியத்தினுடைய தெளிந்த நீரோடை போன்ற சட்டத்திட்டங்களையும் உணர்ந்து உணர்ந்து விட்டால் நாம் இந்த உலகத்திலேயே இன்பகரமான ஒரு மனிதனாக வாழுவோம். எதற்கும் ஆசை ஆசைப்படாத, எதற்கும் கவலைப்படாத ஒரு இன்பகரமான மனிதனாக வாழுவோம். ஏன்? எடுப்பதும் கொடுப்பதும் தொடுப்பதும் மறைப்பதும் இறைவனுடைய கையிலே இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம்.